வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சாஃப்டான ஒரு இட்லி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்க போகிறது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி பண்ணியிருக்கேன். அதோட வீடியோவை அடுத்ததாக நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்கும், மென்னையே அடைக்காது. ம், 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 ம். ஆஹா ஆஹா. இதுக்கு நான் வந்து பார்த்தேன்னா அரை கிலோ அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அரை கிலோ வந்து இட்லி அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு உளுந்து, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், எல்லாத்தையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி 4-5 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை சுத்தமாக ட்ரெயின் பண்ணிவிட்டு புது தண்ணியை வச்சு நம்ம அரைச்சா நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்தையும் வெந்தயத்தையும் முதல்ல வந்து நான் கொடக்கல்ல சேர்த்துட்டேன், கல்லோரல்ல சேர்த்து தண்ணியை விட்டுண்டு கொஞ்சம் பார்த்து நிதானமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஒரே இதே தண்ணி சேர்த்துட்டோம்னா மூஞ்சியை வேணாம் டப் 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 டப்னு அடிக்கும், கிரைண்டர் மாதிரி அரைக்க முடியாது. உளுந்து வந்து அரைக்கும் போது நல்லா பொங்கி பொங்கி வரும் நம்மளுக்கு. நல்லா வந்து எப்படி சொல்கிறது, பூத்து காணும், பூத்து பூத்து பொரியறதுன்னு போல அந்த மாதிரி நல்லா அரைச்சி வழ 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 வழன்னு அரைச்சோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உளுந்து எவ்வளோ சூப்பராக அரைச்சிருக்கேன் பாருங்க. கல்லோரல்ல ஒட்டை வழித்து எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரே பேட்சில் போட முடியாது. ஸோ 2 பேட்சாக நான் போட்டு அரைச்சுட்டேன். நான் ஒரு பேட்சை மட்டும் தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்துக்க போகிறேன். அரிசி நான் முதல்ல ஒரு காப்படி சேர்த்துக்கிறேன். அதாவது 250 கிராம்ஸ் சேர்த்துண்டு அது தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். அரிசி நல்லா வந்து எங்கள் ஆற்றுல வழவழன்னு அரைக்கணும் அப்படின்பா, குறை குறை அரைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பை இப்போவே சேர்த்துன்றேன் நான். அதையும் தண்ணியை தெளித்து நல்லா அரைச்சி விடலாம். அரைக்கும் போது நல்லா எங்கள் ஆற்றுல வழ வழ வழன்னு எங்கள் பாட்டி அரைக்கணுன்பா. அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சுட்டேன். நல்லா 2 காலையை நீட்டின்ட்டு உட்காந்தா ஆஹா எப்படி அரைக்கலாம் தெரியுமா, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரிசியை சூப்பராக அரைச்சிட்டேன். இப்போ அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒட்டை வழித்து அந்த பக்கெட்டில் எடுத்துன்றேன் நான். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அடியிலேருந்து கை வரைக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கையால் மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டியை போட்டு நல்லா உட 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 மிக்ஸ் பண்ணி ஒரு 2 பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டேன் நான். ஒரு டப்பர் டப்பாவில் போட்டு ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா பொங்கி வந்துடுது. இப்போ இட்லி வாத்தா எவ்வளோ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், துணி போட்டு இட்லி வாக்க போகிறோம். ஸோ இட்லி தட்டில் வந்து துணி போட்டிருக்கேன் நான். இப்போ அந்த துணியில் வந்து நம்ம நல்லா நனைச்சி புழிஞ்சு உதறிட்டோ அதுக்கப்புறம் அதே மாதிரி இட்லி பானையில் தண்ணியை விட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா இட்லி பெருசு பெருசாக தான் போடுவேன், சின்ன சின்னதாக தான் போட்டால் பிடிக்காது, பெருசாக தான் பிடிக்கும். அதே மாதிரி நான் வந்து 3 தட்டுலையுமே இட்லி மாவு பார்த்தா ஊற்றி வச்சுட்டேன். அழகாக வந்து இட்லி பாத்திரத்தில் அடுக்கி வச்சுட்டு ஜம்முன்னு அதை போட்டு ஒரு மூடியை போட்டு டக்கரை போட்டு மூடி வச்சுவிட்டேன். நல்லா ஒரு 15 நிமிஷம், ஏன்னா தண்ணி சுற்றுறது 8 நிமிஷத்தில் வெந்து போயிடும் நம்மளுக்கு. பார்த்தா சூப்பராக வெந்து போயிடுத்து. கையை நனைச்சி தொட்டு பார்த்தேன், ஒட்டவே இல்லை, சூப்பராக ஆகிடுத்து. இப்போ நல்லா அந்த தட்டை தூக்கி தொக்குன்னு போட்டு அழகாக தட்டை எடுத்துவிட்டு துணியை ரிலீஸ் பண்ண ஒட்டவே இல்லை. துணியில் கொஞ்சம் கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு. அங்கங்கே லேசாக ஒட்டிட்டு, ஆனால் ரொம்ப ஒட்டலை.
நன்னாவே வந்திருக்கு இந்த இட்லி. நான் இட்லி என்ன பண்ணேன், நான் சும்மா இருக்க மாட்டேனே, எடுத்து அதை எடுத்தால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லி அப்போவே ஒரு இட்லி உடம்புக்குள்ளே டபக்குன்னு ஒரு வாய்க்குள்ளே போயிடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் சட்னி நல்லா காரசாரமாக அரைச்சிருக்கேன். இங்கே ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சட்னி அரைச்சிருக்கேன். ஆனால் இட்லி வந்து 4 பேருக்கு தான் சாப்பிட போகிறோம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்னியை போட்டுட்டேன். இதோட வீடியோவை நான் அடுத்து ரிலீஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு விட்டுக்கணுமா, இட்லி மேலே நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா தான் அந்த காரம், அந்த சட்னியோட காரம் அடங்கி நல்லா இருக்கும். இந்த இட்லியை வந்து நான் வந்து கிரைண்டரில் கூட நீங்கள் அரைக்கலாம். நீங்கள் சில பேர் மிக்சியில் அரைக்கிறவாளும் இருப்பா. பட் எனக்கு கல்லோரில் அரைச்சி கை பழக பழக தேய தேய பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் நான் அந்த மாதிரி அரைச்சேன். இதோட டேஸ்ட் எப்படி தெரியுமா இருந்தது, அலாதியாக இருந்தது. ஐயோ, நம்மளே நம்ம ஊற வச்சு நம்ம அரைச்சி சாப்பிட்டா அது எவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த அளவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வாழ்க வளமுடன், வளத்துடன் வாழ்க.